சம்போ மகா
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சந்திரகலாதரா சர்வஜி பாதாரா எக்காலமும் உந்தன் பொற்பாதங்கள் நான் பணிந்தேன், எனக்கு நல்வரம் தா.
தேவா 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 தேவா. ஓம் சிவாய நமக, ஓம் சத்யா நமக. துஷ்டனுக்கிரக சிஷ்ட பரிபாலனம் செய்யும் பொருட்டு சிவனாறு நெற்றிக்கண்ணில் 6 பொறிகள் தோன்றி அந்த 6 பொறிகளையுமே கங்கையாகப்பட்டவள் கையில் இருக்கக்கூடிய சரவணம் எனக்கூடிய நாணப்புல் பொய்களை விட அங்கே 6 கார்த்திகை பெண்களை எடுத்து வளர்க்க என் தாய் உமாதேவியால் கபரி முளைப்பால் உண்டு கந்தன் என்று திருநாமம் பெற்று சிறு வயதிலே திருவிளையாடல்கள் பல புரிந்து அன்று தேவேந்திரன் கொடுத்தானே மயிலை அதனை வாகனமாகவும் முன்பொரு சமயம் அக்கினி பகவான் கொடுத்தானே சேவலனை குறியாக வைத்து அவுணர்களை சிவனாரின் அவதிப்படி சங்கரித்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை திருமணம் செய்து கழுகாசலமூர்த்தியாக வீட்டிருக்கிறேன். யாம் அடியவருக்கெல்லாம் அடியவன், யாவருக்கும் தொண்டன். ஓ, அதோ பொதுநல தொண்டர் வருகிறார், கவனிப்போம்.
உங்கள் முன் வேடநாளைக்கு அன்போனன் மதுரை சேர்ந்த செல்வமணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பங்காளிகள் சார்பாக பொன்னாடை என்று கொடுக்கிறார்கள்.
மாலை தெரிவித்து மரியாதை செலுத்திய போற்றுதற்குரிய புண்ணிய கஷேத்திரமாகிய ஏனாதி வாழ் கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே எங்கள் நாடக குழுவின் சார்பாக நன்றியை காணிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிறார் நாடகம்.
கல்லாத எளியோரில் உள்ள ஒரு
கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமோ, கனநாறு படை வீடும் இணையான ஜோதி உன்னை சொல்லாத நான் இல்லை. சுடர்மிகும் வடிவேலா சுனையான அமுதே தென் தமிழ்நாடே, உன்னை சொல்லாத நான் இல்லை. சுடர்மிகும் வடிவேலா. இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில்,
துன்பமும் இணைந்த என் வாழ்வில்,
இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில் இணையில்லா திரு புகழினை நான் பாட,
இணையில்லா நிறந்திரு புகழினை நான் பாடு.
அன்பு மரணெறியும் அறமோ புறமும் நாட,
அன்பு அறநெறியும் அறமும் பொருளும்
அரகரஜவ குருமால் வருகாய் என அனுதினம் ஒரு தர வாழ்ந்திடும் உன்னை
சொல்லாத நாளில்லை.
சுடர்மிகு வடிவேல சுவையடமுதே செந்தமிழ்நாடே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா. முருகா
வருக வருக வருக. தாங்கள் வருகை நல்வரவாக்குக. தாங்கள் வருகையால் இந்த கழுகாசலமை பெருமை மகாமுனிவரே நலம்தானே?
நலம்தான் முருகா.
இதோ வரவேற்பு.
நீங்களும் இருக்கும் பொழுது எமக்கு என்ன கவலை?
வினாகான பிரியரே மாதவ வினாகான பிரியரே
வீணாதான பிரியரே நாரதர வீணாதான பிரியரே.
பிரியரே சஞ்சாரியே தேவகுமாரியே சஞ்சாரியே தேவகுமாரியே அங்கருமை தரையே மணிக்கும் மணிஜோதியே வீணாகான பிரியரே மாதவ வீணாகான பிரியரே. நேராக எதை கண்டு கலகத்தின் வாயிலாக உலகத்தின் நலனைக்கான உத்தமரை யாழ் வித்தகரே நான்முகன் மகிந்திரே, தாங்கள் வந்த காரணம்
முருகா, நான் என்ன போல திண்டுக்கல் மாஸ்டர் முடித்துவிட்டு உலகம் சென்று மும்மூர்த்தி தம்பதி சமாதானம் கண்டு அவர்கள் ஆசி பெற்று அதன் பின் எம்முடைய தொழிலில் காரணமாக இப்புவியுலகின் தந்தை செய்து வேலுமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது சிற்றொன்றுமிடத்தில் திரைச்சோலை மத்தியில் ஒரு கனியை கண்டவுடன் முருகா அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு தங்களுக்கான ஓடோடி வந்திருக்கின்றேன் முருகா.
மகிழ்வு நாரத பிரம்மமே, கண்டவர் கொண்டு வந்திருக்கலாமே.
முருகா, யார் யார் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலையை செய்யணுமோ அவங்கவுங்க அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்யணும். அது மாதிரி நீங்க தான் இந்த கனியை போய் பறிச்சுட்டு வர்றது உங்களுக்கென்றே படைக்கப்பட்டது.
ஓ, சிறப்பான கனியும்
சிறப்பான கனி எடுத்து சொல்றேன் கேளுங்க. மகனுக்கும் தேங்கதனே மகனுக்கும் மேலினிக்கும் ஒரு பூக்கனியை கண்டு மடம் பூரித்தே ஐயா முருக முருக முருக.
மாங்கனிக்கும் தேங்கதடி மாங்கனிக்கும் தேங்கதடி பழனிக்கும் ஏழினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொருந்தே முருக.
நான் கிடந்தேன் அக்கடியை இக்கணமே சென்று அதை கொய்யாமல் கொய்தனைக்கே வேண்டுமையா. மகனிக்கும் தேங்கதனே மகனிக்கும் மேலினிக்கும் மகனிக்கும் தேங்கதனே மகனிக்கும் மேலினிக்கும் உங்கடியை கண்டு மனம் பூரித்தேனையா. மகனிக்கும் தேங்கதனே மகனிக்கும் மேலினிக்கும் உங்கடியை கண்டு மனம் பூரித்தேனையா. நான் கணித்தேன் அக்கனியை இக்கணமே, நான் கணித்தேன் அக்கனியை இக்கணமே சென்று அதை நீங்கள் கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டுமையா. மகனிக்கும் தேங்கதடி மகனிக்கும் மேலினிக்கும் உங்கடியை கண்டு மனம் பூரித்தேனையா. இதுதான் முருகா கல்வி சிறப்பு.
வாக்கத்தில் கண்ட கடிதலை குட்ட சாக்கம் என்ன முனியே,
பார்த்ததுக்கு கடையில் கொட்ட சாக்கமென முனையே
கடிதலை குட்ட சாக்கம் என்ன முனியே, சாக்கம் என்ன முனியே.
நோக்கும் பொழுதெல்லாம் ஐம்புலனுக்கெல்லாம் சுவைதரும் கனியே, நோக்கும் பொழுதெல்லாம் ஐம்புலனுக்கெல்லாம் சுவைதரும் தேங்கனியே, அது சுவைதரும் தேங்கனியே.
இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம்? இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்?
எட்டு பிடித்தது கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம். எட்டு பிடித்தது கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
வீணாகான பிரிவே காலத்தையும் நேரத்தையும் கனகச்சிதமாக வைத்து பார்க்கும் பொழுது தாங்கள் கூறுவதை பார்த்தால் கனி போன்று தெரியவில்லை.
கண்டது கண்ணியைத்தான் பார்த்து வந்திருக்கிறேன்.
அவள் பையன் என்ன செய்ய வேண்டும்?
சுந்தரவல்லி அவள் வேடுவர் குலமாக இருப்பதால் தாங்களும் ஒரு வேடுவரை போல சென்று மானே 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 என்று மானே துரத்து சென்ற அம்மான் மகளே, ஒரு முறைக்கு உங்க அம்மா மக கனிமணம் புரிந்து காட்சி கொடுக்கிறது.
சரி, ஓ மங்களம் உண்டாகட்டும்.
பூமாலையோடு பாமாலை பாடுங்கள்.
அப்போ யாபகப்படுத்தமைக்கு மிக மிக நன்றி. மனமகிழ்வு. வேடனாக செல்கிறேன், வேடிக்கையில் பல செய்து காட்டுகிறேன். மானை தேடி செல்லும் வேடுவனாக சென்று வள்ளியை வதுவை செய்கிறேன். திருமணத்துக்கு பாமாலை பாடி பூமாலை கொண்டு வருவார்கள். சென்ற இடமெல்லாம் தங்க மேடை கொண்டு எங்கள் முகம் தூக்கி வெற்றி திலகமிட்டு வீர நிலை போட்டு மக்கள் மனிதில் நீங்கா இடம் வர பரிபூர்ண என் சுகமான வாழ்க்கை.
முத்துராமலிங்கமையா, முக்குளத்து சிங்கமையா, தத்துவங்கள் தான் அறிந்து தலைவர் என்று சொல்லும் ஐயா, தலைவர் என்று சொல்லும் ஐயா.
முத்துராமலிங்கமையா, மூவி அந்த சிங்கமையா, தத்துவங்கள் எடுத்து சொன்னே தலைவர் முத்து தங்கம் ஐயா, எங்கள் உள்ள சிங்கமையா.
முத்துராமலிங்கம் ஐயா, இந்திராணி பெற்றெடுத்த இமயம் அல்லவா, அவர் ஏழைக்கெல்லாம் வாழ்வளித்த செல்வன் அல்லவா.
இந்திராணி பெற்றெடுத்த தெய்வம் அல்லவா, அவர் ஏழைகளின் இதய தெய்வம் தேவர் அல்லவா.
இந்திராணி பெற்றெடுத்த இமயம் அல்லவா, அவர் ஏழைக்கெல்லாம் வாழ்வளித்த செல்வன் அல்லவா. தெய்வத்தோடு தெய்வமான தெய்வம் அல்லவா,
தெய்வத்தோடு தெய்வமாக இருக்கும் தெய்வமே.
தெய்வத்தோடு தெய்வமான தெய்வம் அல்லவா. அந்த தேவர் புகழ் சரித்திரத்தை இன்னும் சொல்லவா, தேவர் புகழ் சரித்திரத்தை இன்னும் சொல்லவா. முத்துராமலிங்கமையா, முக்குளத்து சிங்கமையா, தத்துவங்கள் தான் அறிந்து தலைவர் என்று சொல்லும் ஐயா, தலைவர் என்று சொல்லும் ஐயா. முத்துராமலிங்கமையா, பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்றுதான் ஐயா,
பிறந்த நாடும் இறந்த நாடும் ஒன்றுதானையா,
பிறந்த நாடும் இறந்த நாடும் ஒன்றுதானையா, மனித பிறவிரவை அமைந்திடாது எவருக்கு வல்லு. இருந்ததையா தேவருக்கு ஆசையாய் ஒன்று,
பிறந்ததையா தேவனுக்கு ஆசையாயொன்று.
இருந்ததையா தேவருக்கு ஆசையாய் ஒன்று, தான் இறந்த பின்னும் பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று, இறந்த பின்னும் பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று. முத்துராமலிங்கமையா முக்குளத்து சிங்கமையா, முத்துராமலிங்கமையா முக்குளத்து சிங்கமையா, தத்துவங்கள் தானறிந்து தலைவர் என்று சொல்லும் ஐயா, தலைவர் என்று சொல்லும் ஐயா, முத்துராமலிங்கமையா. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி. இதுவரை எப்படி அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்களோ,
இங்கே தேவர்கள் பாடியதற்காக அன்பு சோழர் நாரதர்களை பாராட்டி செல்லப்பாண்டி TNSTC driver அவர்கள் 100 ரூபாய் என்று சொல்வார்கள்.
அன்பண்ணார் செல்லப்பாண்டி TNSTC ஓட்டுநர் அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. எப்படி அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அதை போன்று வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும் வரை அமைதியாக இருந்து இந்த வள்ளி திருமணத்தை கண்டுகளித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் இருவரின் அருளாசி பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி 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 நன்றி.
சந்திரனுக்கு பிடுங்கு தாலாட்டு பாடு, சூரியனுக்கு பிடுங்கு சூறாக்கி போடு, மரவே கைப்பட்டு புட்டா மண்ணு கூட புண்ணாகும், மன்னவனின் காலு பட்டா பாறை கூட பாழ்வாக்கும், பொன்மலரும் பூமலரும் வாசலிலே எங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே, சிங்கார செல்வங்களே தென்பாண்டி முத்துக்களே, சிங்கார செல்வங்களே முத்துக்களே மருதுபாண்டி பாட்டை கேளு, மழை போல் துன்பம் பனி போல் நீங்கும். மருதுபாண்டி பாட்டை கேளு, மழை போல் துன்பம் பனி போல் நீங்கும். சந்திரனை கும்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கும்பிடுங்க சோறாக்கி போடு. சந்திரனை கும்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கும்பிடுங்க சோறாக்கி போடு. மரவே கைப்பட்டு புட்டா கூட புண்ணாகும், காலும் பட்டா பறைய கூட வாழ்வார்க்கும். புன்மலரும் பூமலரும் வாசலிலே இந்த தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கும்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கும்பிடுங்க சோறாக்கி போடு. தெற்கிறத வீதியிலே தென்னை மரத்தோப்புக்குள்ளே தெற்கிறத வீதியிலே தென்னை மரத்தோப்புக்குள்ளே எங்கள் வருது செய்தி சொல்லுது இவன் இவன் காதுக்குள்ளே. ராஜகாணி அம்மனுள்ளே சொடையூர் கோவிலிலே சூடும் முடிக்கும் சோதி தெரியும் இவன் இவன் காதுக்குள்ளே. கட்டிட காளையலே கட்டி காவல்கள் வீறிக்கிட்டு எட்டடி வெங்கையலே அட்டி எட்டுமா சீரிக்கிட்டு வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி, வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி. ஒரு ஜனங்க போட்டும் பொடி உண்டு மீந்த ஜீவனதி. சந்திரனை சந்திரனை கும்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கும்பிடுங்க சூறாக்கி போடு. மரமே கைப்பட்டு புட்டா கூட புண்ணாகும், காது பட்டா பாரே கூட வாழ்வாக்கும். புன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கும்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கும்பிடுங்க சோறாக்கி போடு.
கண்ணு ரெண்டு விச்சருவா கிட்டத்தில யார் வருவா? கண்ணு ரெண்டு விச்சருவா கிட்டத்தில யார் வருவா? கொஞ்சம் இருந்தா கொள்ளை அடிச்சா இளம் ஓடிடுவா. சூற காற்று வீசினாலும் சாந்திடாத ஆலமரம். சின்ன மருது பெரிய மருது உலகிவன் பார்த்திருப்பான். பாண்டிய சீமையிலே வைகை பாயிர பூமியிலே தென்னவர் சீமையிலே இந்த மன்னவர் பூமியிலே பொதுவாய குலமும் நான் பிறந்த முக்குளமும், பொதுவாய குலமும் நான் பிறந்த முக்குளமும், ஒட்டு புகழ்ந்து பாட்டு படிக்கும் பாளையத்துக்காரனடி. சந்திரனை சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சூறாக்கி போடு. பறவே கைப்பட்டு புட்டா மண்ணு கூட புண்ணாகும், மன்னவனின் காலு பட்டா பாறை கூட பால்வாக்கும். புன்மலரும் பூமலரும் வாசலிலே அங்க தேரு வரும் ஊர்வலம் வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சூறாக்கி போடு, சூரியனை கூப்பிடுங்க சூறாக்கி போடு, சூரியனை கூப்பிடுங்க சூறாக்கி போடு.